உயிரோட இருக்குது, கடிக்குமா வட்டி பயமா கிடக்குது. உடனே உடனே வருது மீன். Tamil Ethayam. இன்றைக்கு நாங்கள் பாசையூர் கடற்கரைக்கு மீன் வேண்ட வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து விடிய காலமே வேலைக்கு வந்துட்டோம். இன்னும் மீன்கள் வரையில வெயிட் பண்ணி வேண்ட போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நாங்கள் வந்து பாசையூர் கடற்கரைக்கு போனாங்கள் மீன் வேண்டாம். இப்போ காலம் 7:30. அங்கே வந்து 8:15க்கு தானே மீன்கள் வரும். அப்போ நாங்கள் இங்கே குருநகர் கடற்கரைக்கு போகிறோம். அங்கே வந்து வேலைக்கு வந்துடுமான்னு சொன்னவன். அப்போ குருநகரில் போய் என்னென்னு பார்ப்போம். நாங்கள் வந்து குருநகர் மீன் சந்தைக்கு வந்துட்டோம். பின்னுக்கு பாருங்க சனத்தை, சத்தத்தை பாருங்க. எல்லாம் உடன் மீன், உடனே விலையில இருந்து அடிக்கிறோம். உடனே உடனே வருது மீன்.
4000, 4500, 4000, 4500, 4800, 800, 800, 4800, 4800, மீன் பார்க்காங்க. 4000, 4000, 4800, 800, 800, 800, 800, 4000, 4800, 4000.
1700, 1700. 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000.
கிலோ 2000.
Sorry. 1800.
5800, 5800, 5800, ஐயா, ஐயா, 6000, 6000, 6000, 6000, 6. 1400, 1400, 1400, 1400, 1400, 1000.
வணக்கமா கடவுளே. வாங்கிக்காலே 500, 500 கிலோ 500 ஏத்தவா. அவன் 500 ரூபாய்க்கு அவன் ஏத்திட்டான்.
ஆறாயிரம், உடனே ஆயிட்டான். ஆறாயிரம், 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 ஆறாயிரம்.
இங்க பாருங்க, சுறா உயிரோட இருக்குது, கடிக்குமா வட்டி பயமா கிடக்குது. உயிர் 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 சுறா. இங்க பாருங்க, சுறாவை துடி துடின்னு துடிக்குது.
ஓ சரி சரி.
நாங்கள் வேண்டின விளை மீன் வெட்டப்பட போகுது. இப்பொழுது கணவாய் கிளீன் பண்ணி வெட்டப்பட போகுது. பாருங்க, இந்த அண்ணா கணவாய் எவ்வளவு அழகாக வெட்டி கொண்டிருக்கிறார். இவர் தான் அதை சுத்தம் பண்ணி கொடுத்தவர், நல்ல வெள்ளையா. கொடுவா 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 கொடுவா.
ஆ, இங்கே கொண்டு வாங்க, இப்படியே இப்படியே கொண்டு வாங்க.
பெரிய மீனோட விலை மீனோட சுவர்.
ம்.
இது வந்து பூச்செல்லாம், பூச்சல் என்ன? பூச்செல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா? முளை மீனை விட டேஸ்ட்டாக. பாருங்க, நாங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வேண்டிட்டோம். கிளம்ப போகிறோம். இங்கே எல்லாம் உண்மைக்கு உயிர் மீன் கொண்டு வந்து போட போட எல்லாம் துடிக்குது. என்ன நண்டுகள், மீன்கள் அவ்வளோத்துக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ம்.